தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழ் பார்த்துட்டு உள்ள வந்திருப்பீங்க. விருச்சிக ராசியும் நானும், அதாங்க டைட்டில். இப்போ நம்ம பேச போறோம் எதை பத்தினா, விருச்சிக ராசி அதோட தொடர்புடைய நம்ம கடந்து வந்தோம், கடந்து வந்த பாதை, அதெல்லாம் தான் நான் சொல்ல போறேன். என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன எனக்கும் விருச்சிக ராசிக்கும் இந்த சனி பகவானுக்கும் உண்டான தொடர்பை நான் வெளிப்படையா சொல்ல போறேன். நீங்களும் அதுல கலந்துக்கிருவீங்க அப்படிங்கறது எனக்கு நம்பிக்கை இருக்கு. இப்போ ஒண்ணும் இல்ல, நான் யூடியூப்ல போயிட்டு நம்மளுடைய ராசி பலனை பத்தி சர்ச் பண்ணோம்னா நிறைய தம்ப்லைன் வரும். ஒவ்வொரு தம்ப்லைனையும் பத்தியும் உள்ள போகும்போது ஒரு பதட்டமும் ஒரு இதுதான் வரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நான் சாதகர்கள் எல்லாம் நான் குறை சொல்லல, நடந்ததை தான் சொல்றாங்க. நடக்க போகுது, அது நடக்க போகுது, இது நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. ஆனா எதுவும் நடந்த பாடெல்லாம் இல்ல. விருச்சிக ராசி ஆண்டாண்டு காலமா கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதை பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன். ஓப்பனா பேசுவோம் வாங்க. இப்ப நான் ஒரு ஒரு சில தமிழையும் நான் எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சொல்றேன், படிக்கிறேன், கேளுங்க. பெரிய சம்பவம் ஒண்ணு நடக்க போகுது விருச்சிக ராசிக்கு. நவம்பர் பன்னெண்டு யாராலும் தடுக்க முடியாது. அப்படி என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அதிசயம். விருச்சிக ராசிக்கு நவம்பர் பன்னெண்டுக்கு பிறகு கடவுளே தடுத்தாலும் இது நடந்தே தீரும். அப்படி என்ன கடவுளால தடுக்க முடியல, மூவாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஆட்டம் ஆரம்பம். விஸ்வரூபம் எடுக்கும் விருச்சிகம். பார்ப்போம், லைஃப் நல்லா இருந்தா கேட்ஸ்அப். கடைசி கட்டத்தில் நிற்கும் விருச்சிக ராசி ஆட்சிய குறி. பெரிய ஒரு மிகப்பெரிய சோதிடர் சொல்லியிருக்காரு, கடைசி கட்டத்தில் இருக்கும் விருச்சிக ராசி. ஆஹ் அது கொஞ்சம் பதட்டத்தை தான் கிரியேட் பண்ணுது. ஆஹ் பார்ப்போம். பதினஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பின் விருச்சிக ராசிக்கு அடியாக போகும் ஆபத்து. ஆஹ் தெரியல, எனக்கு சொல்ல தெரியல. அதுக்கப்புறம் இன்னொன்னு, ஆஹ் ராஜ வாழ்க்கை வாழப்போகும் விருச்சிகம். பெரும் அதிர்ஷ்டம் கொட்ட போகுது, இனி எதை தொட்டாலும் வெற்றி. ஆஹ் என்ன அதிர்ஷ்டம் கொட்ட போகுது, என்ன வெற்றி வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஹ் நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் என்னுடைய பேர் வினோத். என்னுடைய யூடியூப் நேமோட Vinoth Thangaraj தான் இருக்கும். அப்பா பேரு Vinoth Thangaraj. நான் இப்போ வந்து சிங்கப்பூர்ல இருக்கேன். நான் வந்து ஒரு ஒர்க் பர்மிட்ல சிங்கப்பூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
அடுத்தடுத்து பேசுவோம். நான் எங்கே பிறந்தேன், என்ன வளர்ந்தேன், எப்படியெல்லாம் நான் வளர்ந்து சந்திச்சு எப்படியெல்லாம் நான் கடந்து வந்தேன், இந்த ஒரு பதினஞ்சு காலகட்டமா, அதாவது பதினஞ்சு வருஷ காலகட்டமா, அதாவது சனி பகவான் உள்ள நம்ம ராசிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நான் என்னென்னலாம் சந்திச்சேன் அப்படிங்கிறத நம்ம பேசுவோம். வாங்க, வணக்கம், நன்றி.